இந்த வாய்ப்புக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த இணைப்பில் இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜூம் ப்ரோக்ராமை நடத்தி கொண்டிருக்கிற அன்பான தாசரையும் தேவன் பலப்படுத்துவாராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த சத்தியம் புரோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளாக நம்புகிறேன். குதிங்காலை நசுக்கும் சாத்தான் என்கிற ஒரு தலைப்பின் கீழாக நம்ம சிந்திக்கும்படியாக இருக்கிறோம். இந்த குதிங்காலை நசுக்குகிற இந்த வார்த்தை வேதத்தில் எங்கே இருக்கிறது என்று நாம் பார்த்தால், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் நாம் அந்த வசனத்தை நம்ம படிக்க முடியும். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இந்த குதிங்காலை நசுக்குவாய் என்கிற அந்த காரியம் யாரால் நடக்கிறது என்று நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். இந்த வசனத்துல 2 பேர் நசுக்க போறாங்க. அவர் உன் தலையை நசுக்குவார் ஒன்று. அவர் என்று சொன்னால் கிறிஸ்து சாத்தானின் தலையை நசுக்குவார் என்கிற ஒரு அர்த்தத்தை நம்ம பார்க்கிறோம். பிற்பாடு நசுக்குகிற வேலையை வேறு யார் செய்வது என்று சொன்னால், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நாம் ரொம்ப ஆழமாக நம்ம படிக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு நான் இந்த விஷயத்தை எளிமையாக சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ளாக நம்புகிறேன். சாத்தானின் தலையை இயேசு கிறிஸ்து நசுக்கினார், அது உண்மை என்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த சாத்தான் எப்பொழுது ஆண்டுடைய குதிகாலை நசுக்கினான் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்த பொழுது அவரை அவ்வப்போது அவன் நசுக்கி கொண்டே வகை பார்த்தான். கடைசியில் சிலுவையில் அவருடைய குதிங்காலை நசுக்கினான் என்பதை நம்ம பார்க்குறோம். இந்த குதிங்கால் என்பது என்னது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த செய்திக்குள்ளாக நம்ம மறுபடியும் நம்ம வரப்போகிறோம். இந்த குதிங்கால் என்பது பாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி. பார்த்துக்குங்க, இந்த காலில் கால்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கால்களில் இந்த குதிங்கால் என்பது வீக்காக போயிடுச்சுன்னு சொன்னால், பலவீனமாக மாறிவிடும் என்று சொன்னால் அவர்களால் சரியாக நடக்க முடியாது என்பதை நம்ம பார்க்குறோம். மனித காலின் அடிப்பகுதியில் கணுக்காலுக்கு கீழே உள்ள பின்பகுதி தான் இந்த குதிங்கால் என்பதை நம்ம பார்க்க முடியும். இது உடலில் இருக்கக்கூடிய எல்லா எடையையும் தாங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி என்பதை நம்ம பார்க்கிறோம். அன்பாங்களே, அதுதான் ஆதியாகமம் 3:15 வாசிக்கிறோம். குதிங்கால் தரும் பாடம் என்ன என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். சாத்தான் இயேசு கிறிஸ்துடைய குதிங்கால் என்ன பண்ணான்னு சொன்னா நசுக்குவான் என்று ஒரு தீர்க்கதரிசனமாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நம்ம அங்கே பார்க்கிறோம். சிலுவையில இயேசு கிறிஸ்து அனுபவித்த அந்த பாடுகள், அந்த சவால்கள் பிரியமாகலே, அதுதான் குதிங்காலை நசுக்குகிற ஒரு அனுபவமாக இருக்கிறது.
ஒருவேளை இந்த குதிங்காலை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நசுக்கப்பட்டார் அப்படிதானாங்க. இயேசு கிறிஸ்து சாத்தானுடைய தலையை நசுக்கிறாரு. சாத்தானானவன் இயேசு கிறிஸ்துனுடைய குதிங்காலை நசுக்கினான் என்பதை நம்ம பார்க்குறோம். அந்த குதிங்காலை நசுக்குகிற அந்த சம்பவமானது எப்பொழுதுமே இருந்ததா என்கிற ஒரு கேள்வியை நம்ம பார்க்குறோம். எப்பொழுதுமே இல்லை. அது கொஞ்ச காலம், அதாவது குதிங்கால் சேதம் முழுமையான அழிவு அல்ல. நீங்கள் தலையை நசுக்குவதற்கும் குதிங்காலை நசுக்குவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தலையை நசுக்கிறாரு, சாத்தான் இல்லாமல் போக போகிறான், புரிஞ்சுக்குங்க. ஆனால் சாத்தானானவன் இயேசுவினுடைய குதிங்காலை நசுக்க போகிறான். இயேசு கிறிஸ்து முற்றிலுமாக இல்லாமல் போயிட்டாரா? அப்படி அல்ல, சரிங்களா? அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ இயேசுவின் குதிங்கால் நசுக்கப்பட்டாலும் அவர் என்ன பண்ணாருங்க, மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார் என்பதை நாம் அங்கே பார்க்குறோம். அதுதான் சாத்தானின் தலையை நசுக்க ஆண்டவர் ஆரம்பித்தார் என்பதை நம்ம அங்கே புரிந்து கொள்ள முடியும். பிரிய மகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட சந்திக்கும் தற்காலிக காயங்கள் இருக்கலாம். இயேசு கிறிஸ்து எப்படி குதிங்கால் என்கிற அந்த சம்பவத்தில் அவர் ஈடுபட்டு குதிங்கால் நசுக்கப்பட்டாலும் கொஞ்ச காலம் அவருடைய வாழ்க்கையில அந்த சின்ன காயங்கள் இருந்ததாக நம்ம அங்கே பார்க்குறோம். அது நிரந்தரமானது அல்ல என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். இப்போ இயேசு கிறிஸ்து இப்போ எங்கே இருக்கிறாங்க என்பதை நம்ம சற்று எண்ணி பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உயிரோடு இந்த பூமியில வாழ்ந்த பொழுது சாத்தானானவன் இயேசுவினுடைய குதிங்காலை நசுக்குவதற்கு அவன் பிரயாசப்பட்டான். இப்போ இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இல்லை, பரலோகத்துக்கு போயிட்டார், சரிங்களா? சவுலை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்பார் ஒரு கேள்வி. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில், சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? அப்போ அவன் கேட்பான், நீங்க யாருன்னு கேட்கும் பொழுது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, சரிங்களா? அப்போ சவுல் வந்து, அதாவது பவுலாக மாறின சவுல் வந்து இயேசு கிறிஸ்துவை துன்பப்படுத்தலை, இயேசுவை நம்பின கிறிஸ்தவர்களை, சத்தியத்தில் வாழ்கிற பிள்ளைகளை அவர் துன்பப்படுத்தினார். ஆனால் ஆண்டவர் தன்னையே துன்பப்படுத்தினதாக அவர் பார்த்தார். இதை சாத்தான் நல்லா கூர்ந்து கவனிக்கிறான். அப்போ இயேசு கிறிஸ்துடைய குதிங்காலை நசுக்கின அந்த சாத்தான் இப்பொழுது உங்களையும் என்னையும் கூட அதே போல அந்த குதிங்காலை நசுக்குவதற்கு அவன் பிரயாசப்படுகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குதிங்கால் நசுக்கப்படுகிற அந்த காரியமானது கொஞ்ச காலம் நமக்கு வலிகளை நமக்கு கொடுக்கலாம், வேதனைகளை கொடுக்கலாம். ஆனாலும் இந்த வலிகள் வேதனைகள் தேவ சித்தம் நிறைவேறாமல் தடை செய்யக்கூடாது. நாம் அதிலையும் ஆண்டுடைய நாமத்தை நம்ம மையப்படுத்த வேண்டும் என்கிற விஷயத்தை பார்க்குறோம். இயேசுவை நாம் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறோம். அவரை நாம் சார்ந்து வாழும்போது ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக நமக்கு பலன் கொடுப்பாங்க. அவருடைய பிள்ளைகளுடைய குதிங்காலை சாத்தான் நசுக்க முயற்சி செய்கிறான், சரிங்களா? ஒரு 5 காரியங்கள் இருக்கிறது. எப்படியெல்லாம் சாத்தானானவன் குதிங்காலை நசுக்குகிறான் நம்முடைய வாழ்க்கையில. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில இயேசுவை குதிங்காலை நசுக்கினான், சிலுவையில அவன் அதை செய்தான், ஆண்டவர் அவனை வெற்றி சிறந்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம்.
இப்போ அவர் இந்த பூமியில இல்லை. அவரை பின்பற்றுகிற உங்களையும் என்னையும் அவரை போலவே குதிங்காலை நசுக்குவதற்கு சாத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். நாமும் அவனை ஜெயிக்கணும் என்பதுதான் அந்த நாளுக்குரிய ஒரு சத்தியம். சிறு ஜெபத்தோட செய்திக்குள்ளாய் நாம் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே, உம்முடைய வசனங்களை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்களோடு கூட நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். சரி, முதல் செய்தி, ஆவிக்குரிய கால்களை சாத்தானானவன் நசுக்கி முடமாக்குவான் என்பதை நம்ம பார்க்குறோம். இந்த குதிங்கால் என்று நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த குதிங்காலால் தான் நம்முடைய சரீரம் முழுவதும் தாங்கி நிற்கிறது. அந்த குதிங்கால் பலவீனமாக மாறிவிட்டால், நசுக்கப்பட்டால் நம்மால் நிற்க முடியாது, நடக்க முடியாது என்கிற கருத்தை நம்ம மனசுல வைத்துக்கொண்டு சத்தியத்தை நம்ம கேட்கணும். அப்படி என்று சொன்னால் சாத்தானானவன் நம்முடைய குதிங்காலை நசுக்கி நம்மை முடமாக்குவதற்கு அவன் வகை பார்த்து கொண்டிருக்கிறான். நாம ரொம்ப ஜாக்கிரதையாக வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த பொல்லாத உலகத்துல இந்த கடைசி நாட்கள்ல வாழ்கிற நாம் நம்முடைய குதிங்காலை சாத்தான் நசுக்குவதற்கு நாம் இடம் கூடாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்தெந்த விதத்துல சாத்தான் நம்முடைய குதிங்காலை நசுக்குகிறான்? பிரியமாவங்களே, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல பைபிள் பேசுது பாருங்க. சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை கால்களில் தொடுத்தவர்களாயும். அப்போ சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை கால்களில் தொடுத்தவர்களாயும். இப்போ இந்த வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதுன்னு சொன்னா, நாம எல்லாருமே அந்த சுவிசேஷத்தின் சமாதானத்தின் சுவிசேஷத்தை நம்ம என்ன செய்யணுமா, நம்முடைய கால்களில் ஆயத்தம் என்ன அந்த கால்களில் நம்ம போட்டுக்கிட்டு நடக்கணும். ஊழியம் செய்யக்கூடிய அந்த கால்கள் நமக்கு வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனா சாத்தானானவன் என்ன செய்ய போறான்னு சொன்னா, நம்முடைய குதிங்கால் என்ன செய்ய போறான், நசுக்கிட்டான்னு சொன்னா நம்மால என்ன செய்ய முடியாதுங்க, சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை நம்முடைய கால்களை தொடுத்து கொள்ள முடியாது. ஏன்னா குதிங்கால் நசுக்கப்பட்டவங்களால அந்த செருப்பு போட முடியாது. பிரியமாவங்களே, நாம் சத்தியத்தை எவ்வளோ படிச்சிருக்கிறோம், தேவன் நமக்கு எவ்வளோ சத்தியங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. எத்தனை பேர் நாம நடந்து போய் மற்றவர்களுக்கு சத்தியத்தை சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம், ஊழியம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை ஆண்டவர் சிந்திக்கும்படியாக நமக்கு சிந்தனையை கொடுக்குறாங்க. பிரியமாவங்களே, யாரெல்லாம் ஊழியம் செய்யாம இருக்கிறாங்களோ அவர்களுடைய குதிங்காலை சாத்தான் நசுக்கி வைத்திருக்கிறான். அதனால தான் அவங்களால நடக்க முடியல, அதனால தான் அவங்களால ஊழியம் செய்ய முடியல. சத்தியம் தெரியுது, ஆனால் அவங்களால மற்றவங்ககிட்ட போய் சொல்ல முடியல. பிரியமாவங்களே, நாம் இதுல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய குதிங்கால் நசுக்கப்பட்டிருக்கிறதா? ஊழியம் செய்யாமல் இருக்கும்போது நம்முடைய கால்கள் நசுக்கப்பட்டிருக்கிறது. சாத்தான் நசுக்கி நசுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா 52:7 நாம வாசிக்கிறோம். சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுடைய கால்கள் அந்த மலைகள் மேலே எவ்வளோ அழகாக இருக்கிறது அந்த பாதங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே பேசுறாரு அல்லவா? பிரியமாகல, எவ்வளோ அழகானது அந்த சுவிசேஷம். அறிவிக்க கூடாதபடிக்கு சாத்தான் என்ன செய்வாங்க, நம்முடைய கால்களை நசுக்கி அதை தடை செய்வான் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். முதல் சத்தியம் உங்களுக்கு புரியுதுங்களா? நாம் ஊழியம் செய்யாமல் இருக்கும் பொழுது நம்முடைய குதிங்கால் நசுக்கப்பட்டிருக்கிறது சாத்தானால் என்கிற விஷயத்தை பார்க்குறோம். ரெண்டாவது என்னன்னு சொன்னால், பிரியமாவங்களே, நம்முடைய வாழ்க்கையானது 6 நாளும் நாம் வேலை செய்ய வேண்டும், 7வது நாளில் நாம் ஆலயத்துக்கு நாம் என்ன செய்யணுங்க, செல்ல வேண்டும் என்பது பைபிளுடைய கருத்து. சங்கீதம் 122:1 நம்ம பைபிளில் வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் அங்கே பேசுகிறார். நாம் எத்தனை முறை நாம் ஓய்வு நாளுக்கு ஆலயத்துக்கு போகாமல் இருந்திருக்கிறோம் என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். இந்த வருடத்தினுடைய பாதி வருடத்தை நம்ம கடந்து வந்திருக்கிறோம் அல்லவா? இன்னும் பாதி தான் இருக்குதுங்க, கொஞ்சம் தூரம் தான், இந்த வருஷம் முடிஞ்சிரும். சரிங்களா? இந்த வருஷத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஓய்வு நாள் தோறும் நாம் ஆலயத்துக்கு சென்று ஆண்டவரை துதிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா, அல்லது ஆலயத்துக்கு போகாம வீட்டிலேயே நாம முடங்கி கிடக்கிறோமா, அல்லது நம்ம வேலைக்கெல்லாம் போயிட்டோமா? அப்படி நாம் ஆலயத்துக்கு போகாம இருப்போம் என்று சொன்னால் சாத்தானானவன் நம்முடைய குதிங்காலை நசுக்கி கொண்டிருக்கிறான் என்கிற கருத்தை நம்ம இங்க பைபிளை வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஆலயத்துக்கு போனாங்களா? சரிங்களா? நடந்து போயிருப்பார் பார்த்தீங்களா? லூக்கா 4:16 அவர் தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்தில் பிரவேசிக்க சென்றார் என்பதை நம்ம பைபிளில் வாசிக்கிறோம். அப்போ ஓய்வு நாள் ஆசரிப்பில் நாம் ஆலயத்துக்கு செல்லவில்லை என்று சொன்னால் சாத்தானானவன் நம்முடைய கால்களை நசுக்கி வைத்திருக்கிறான். உடம்பு சரியில்லை, வயதாகிவிட்டது என்று சொன்னால் பரவாயில்லைங்க. ஆனால் நமக்கு எல்லா பலனும் இருந்தும் நாம் ஆண்டவருடைய ஆலயத்தில் நாம் சென்று அவருடைய முகத்தை தரிசிப்பதற்கு நமக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும் பொழுது சாத்தான் நம்முடைய கால்களை நசுக்கி கொண்டே இருக்கிறான். உங்கள் கால்கள் நசுக்கப்பட்ட கால்களா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். இது ரெண்டாவது. மூன்றாவது பிரியமாங்களே, தானியேல் பாருங்களேன், நிறைய பேர் இதை காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க, ஜெபம் செஞ்சிருப்பாங்க, முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்களாக இருந்திருக்கிறாங்க. தானியேல் வழக்கத்தின்படியே தினம் 3 வேளை தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு தேவனை ஸ்தோத்தரித்தான் என்று சொல்லி நம்ம பைபிளில் வாசிக்கிறோம். சரிங்களா? இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க, பவுல் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஜெபம் நாம மறந்து காணப்படும் பொழுது, முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி நாம நம்முடைய விண்ணப்பங்களை நம்ம சொல்ல மறுக்கும் பொழுது, ஜெபிக்காத பிள்ளைங்களுடைய கால்களை சாத்தானானவன் நசுக்கி வைத்திருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கடைசி நாட்களை வாழ்கிறோம். இன்னும் கொஞ்ச காலம் தான் அந்த உலகம் முடிய போதெல்லாம் நான் நம்புகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில அந்த ஜெபம் வாஞ்சை, ஜெப நேரம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். சாரி.
சரிங்களா? நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்ம ஜெபம் செய்யவில்லை என்று சொன்னால் நம்முடைய கால்கள், பாதங்கள், குதிங்கால் நசுக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவது என்னன்னு சொன்னா, சங்கீதம் 119 105ஆம் வசனத்துல நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் அறிந்து வைத்திருக்கிற சத்தியத்துல நாம நடக்கிறோமா? உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் பேசுறாருங்க. வேத வசனத்தின்படி நடக்கக்கூடிய வாழ்க்கை அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சபையில் 1008 சட்டத்திட்டங்கள், பாரம்பரியங்கள் இருக்கும். அதெல்லாம் மீறுவது பாவம் இல்லை, அதெல்லாம் மீறிட்டு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பைபிள் வசனத்தின்படி, பிரமாணத்தின்படி நாம் நடக்கிற வாழ்க்கையை நாம வாழாம பாரம்பரியத்தின்படியும் உலக சட்டத்தின்படியும் நாம வாழ்வோம் என்று சொன்னால் பிரியமாவங்களே, நாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. அப்போ பரிசுத்தமாய் வாழ யார் தவறி விடுகிறார்களோ அவருடைய கால்களை சாத்தான் நசுக்கி வைத்திருக்கிறான். நடக்க முடியல. பைபிள் வசனம் தெரியுது, நடக்க முடியல. பைபிள் தெளிவா புரியுது, இதெல்லாம் சத்தியம், இப்படிதான் வாழணும்னு சொல்லி ஆண்டவர் அழகா தெளிவா நம்ம உள்ளத்துல புரிய வைத்த பிற்பாடும் அதன்படி வாழ முடியாத நிலை இருக்கு பாத்தீங்களா? என்னன்னு சொன்னா சாத்தான் நம்முடைய குதிங்காலை நசுக்கி வச்சிருக்கிறான், நடக்க முடியாதபடிக்கு அவன் செய்து வைத்திருக்கிறான், நம்மை முடமாக்கி வைத்திருக்கிறான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நாம இதுல இருந்து நாம ஜெயிக்கணுங்க. பிரியமா அவங்களே, பரிசுத்தமான வாழ்க்கை இந்த காலத்துல நம்ம கண்டிப்பா வாழ்ந்தே ஆகணும். சரிங்களா? அவர் வாழலையே இவர் வாழலையேன்னு சொல்லி நம்ம மற்றவங்களை உதாரணமா எடுக்காம நமக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவ முன்மாதிரியாக வைத்து கொண்டு அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக ஜீவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்படி இந்த பாதம், அந்த குதிங்கால் நசுக்கப்படுகிற காரியங்கள் இன்றைக்கு ஏராளமாக இருக்குது பைபிளில். நான் கிட்டத்தட்ட ஒரு 8 காரியங்கள் வச்சிருக்கிறேன். உங்கள் மத்தியில் இப்போ 4 காரியங்கள் நான் உங்கள் மத்தியில் சொல்லியிருக்கிறேன் பிரியமாவங்களே. அப்போது நம்முடைய வாழ்க்கையில் இந்த காரியங்கள்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய குதிங்கால் இதில் ஏதாவது ஒன்றில் நசுக்கப்பட்டு இதை செய்ய முடியாத நிலையில் நாம் இருக்கிறோமா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். திருவிருந்து ஆராதனையில் நாம் எல்லாரும் ஒருவர் கால்களை ஒருவர் பாதங்களை நம்ம கழுவும் பார்த்தீங்களா? அந்த குதிங்காலையும் நாம் என்ன செய்யணும், தொடக்கூடிய நிலையில் நாம் இருப்போம். இன்றைக்கி அநேக நேரங்களில் அந்த ஒருவர் கால்களை ஒருவர் கழுவக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே நிறைய பேர் கலந்து கொள்ள முடியாமல் இருக்கிறாங்க. திருவிருந்து ஆராதனை என்று சொன்ன மாத்திரத்தில் அது வரைக்கும் சபையில் உட்கார்ந்து கொண்டிருந்த நபர்கள் ஏதோ சட்டசபையிலேருந்து எழுந்து வீட்டுக்கு வெளிநடப்பு செய்கிறா போல ஒருவர் கால்களை ஒருவர் கழுவோம், எல்லாம் பிரிந்து போவோம்னு சொன்னால் அப்படியே எழுந்து வீட்டுக்கு போயிடுவாங்க நிறைய பேர். இது வேதனைக்குரிய ஒரு விஷயம். தேவன் அவங்கள பார்த்து ரொம்ப வெட்கப்படுறார். பிரியமாவங்களே, அவங்களுடைய கால்கள் நசுக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதை நம்ம சாத்தான் நசுக்கிட்டான். ஏன் அவன் காலை பிடிக்கிறான், நீ வீட்டுக்கு போ, உனக்கு என்ன கோறான்னு சொல்லி தன்னைத்தானே நீதிமானாக நினைத்து கொண்டு நிறைய பேர் வீட்டுக்கு போயிடுறாங்க. கேட்டால் சொல்லுவாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், பாவம் பண்ணியிருக்கிறேன், எடுக்கக்கூடாது. அடப்பாவிங்களே, நாம் தப்பு பண்ணதுனால தாங்க நம்ம தவறு செஞ்சிட்டோம், நாம் பாவம் செஞ்சிட்டோம், அதுக்கான விமோச்சனம் தானே இந்த ஒருவர் கால்கள் ஒருவர் கழுவி பாவத்தை கழுவக்கூடிய ஒரு ஆராதனை, அற்புதமான ஒரு ஆராதனை. இந்த ஆராதனையை நிறைய பேர் அசட்டை பண்ணுவதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? அவங்களுடைய குதிங்காலை சாத்தான் நசுக்கி வச்சிருக்கிறான். அவங்க இப்படிப்பட்ட தாழ்மையான குணத்தை அவங்களால வெளிப்படுத்த முடியல. யாரெல்லாம் தன்னை தேவனுக்கு முன்பாக தாழ்த்த மறுக்கிறாங்களோ அவங்க குதிங்காலை சாத்தான் நசுக்கி வைத்திருக்கிறான்ங்கிற கருத்தையும் நாம் இங்கே பார்க்கிறோம். ஆண்டவர் வேத ஆராய்ச்சி செய்யும்படியாக நம்மை அழைக்கிறாங்க. அன்பானவர்களே, இப்போ நாம் இவ்வளோ நேரம் இருக்குது, நிறைய பேர் விழித்து கொண்டு இந்த பைபிளை சத்தியத்தை ஆர்வமாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த ஜூம் இணைப்பில் நாம் ஓடி வந்திருக்கிறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தீங்க சொன்னால் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த ஜூம் மீட்டிங்கில் வரணும், கலந்துக்கணும் என்ற ஒரு எண்ணம் இருந்தும் வராமல் இருந்திருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க குதிங்காலும் நசுக்கப்பட்டிருக்கிறது. வேத வசனத்தின் மீது ஆர்வம் இல்லாமல் போகும்போது நம்முடைய குதிங்கால் நசுக்கப்பட்டிருக்கிறது. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சாட்சி கொடுக்குறாங்க. இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து வசனத்தை கேட்கிற அந்த அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம் என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, அமர்ந்து வேத பாடம் படிப்பது அது ஆண்டவருக்கு மகிமையான ஒரு காரியம். அதை படிக்கலைன்னு சொன்னால் நம்முடைய குதிங்கால் நசுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்குறோம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் இப்படியாக பேசுகிறது: உன் கால் நடையை சீர்தூக்கி பார், உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. பிரியமான, உறுதியான வாழ்க்கை, சறுக்கிவில்லாத வாழ்க்கை, அவருடைய சத்தியத்துல நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா? அது ரொம்ப ஆசீர்வாதமானது என்பதை நாம் பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். பிரியமாகலே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சாத்தானுடைய தலையை நசுக்கிட்டாரா சிலுவையில? புரிந்து கொள்ள முடியுதுங்களா? சாத்தானுடைய தலையை ஆண்டவர் நசுக்கியிருந்தா சாத்தான் செத்தே போயிருக்கணும். அப்படிதானங்க? யாருடைய தலையாவது அடிப்பட்டுன்னு சொன்னா, நசுங்கின்னு சொன்னா அவங்க உயிரோடு இருக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாது. அப்படிதானாங்க? அப்போ ஆண்டவர் என்ன செஞ்சாங்க சிலுவையில அப்படின்னு சொன்னா, 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி பேசுது பாருங்களேன். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல வேத வசனம் பேசுது. என்ன பேசுனா, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். நல்லா கவனிங்க. ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார் அப்படின்னு சொன்னா, ஒரு கேள்வியை கேட்டால் அந்த வசனம் பதில் சொல்லுகிறது, பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு ஆண்டவர் வெளிப்பட்டார். அப்போ பிசாசின் கிரியைகளை ஆண்டவர் அழிச்சிட்டாரா சிலுவையில? அழிச்சார். ஏன் இன்னும் அந்த கிரியைகள் நமக்கு முன்பாக இருக்கிறது, நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோம்? அழிச்சிட்டான்னா அது முற்றிலுமா இல்லாம போனோம்ல.
புரிந்து கொள்ள முடியுதுங்களா? அப்போ பிசாசின் கிரியைகள் ஆண்டவர் அழிச்சிருக்கிறாரு. நான் அதை என் வாழ்க்கையில் நான் கொண்டு வர வேண்டும். புரிந்துங்களா? உலகத்தார் வந்து பிசாசின் கிரியை வெளிப்படுத்துறாங்க. சத்தியத்தை அறியாத நபர்கள் பிசாசின் கிரியை அவங்க வாழ்க்கையில காட்டுறாங்க. ஆனால் சத்தியத்தை அறிந்திருக்கிற நாள், கிறிஸ்து எனக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார் என்று விசுவாசிக்கிற நான் அந்த பிசாசின் கிரியைகளை என் வாழ்க்கையில் நான் அழிக்கப்பட்டவனாக மாற வேண்டும். அதான் பைபிள் வசனம் பேசுகிறது. பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு எங்க அழிக்க வந்தாரு? என்னுடைய வாழ்க்கையில அழிப்பதற்காக கிறிஸ்து வெளிப்பட்டாருங்க. அதை நான் விசுவாசித்து என் வாழ்க்கையில நான் கிறிஸ்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிசாசின் கிரியைகளை அழிச்சிட்டாரு என்கிற அந்த வாழ்க்கையை நான் வாழும் பொழுது கிறிஸ்து எனக்காக வந்தாங்க என்பதை நான் அறிக்கை செய்கிறேன். சரிங்களா? தலையை நசுக்க அல்ல, எதற்காக வந்தாங்களா? பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காக கிறிஸ்து வந்தாங்கன்னு சொல்லி வேத வசனம் பேசுகிறது. அப்படின்னு சொன்னா தலையை நசுக்குவது யாரு? சரிங்களா? அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்த வசனம் எங்கே நிறைவேறுகிறது? சிலுவையில வந்து ஆண்டவர் நசுக்குவதற்கு ஆரம்பித்தார் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். இன்னொரு வசனம் படிச்சிருவோமே, கடைசியாக ஒரு வசனம், ரோமர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் வாங்களேன். ரோமர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் பைபிள் வசனம் பேசுகிறது. பவுல் ரொம்ப அற்புதமா பேசுறாரு பாருங்க. ரோமர் 16:20 சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவாரு. வேதவசனம் ரொம்ப அற்புதமா பேசுது. ஆண்டவர் சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவாராம். அப்போ என்னுடைய பாதத்தின் கீழாக நான் தான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா சாத்தானை நசுக்கி போட போறேன். கிறிஸ்து நசுக்க போறாருங்க. யார் மூலமாக நசுக்க போகிறார் என்கிற ஒரு கேள்வி இருக்கு பாத்தீங்களா? உங்கள் மூலமாக, உங்கள் கால்களின் கீழே அவனை நசுக்கி போடுவாராம். பிரியமானவங்களே, ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா அன்பானவங்களே, அவரை நம்புற ஒவ்வொரு பிள்ளைங்களும் என்ன செய்ய போறாங்க? சாத்தானை நசுக்கி போட போறாங்க. உங்க வாழ்க்கையில சாத்தானை நசுக்கி போட்டிருக்கீங்களா? அல்லது அவன் உங்க குதிங்காலை நசுக்கி கொண்டிருக்கிறானா? அன்பானவர்களே, நாம் இதை சற்று எண்ணி பார்க்க வேண்டும். இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில சாத்தான் நம்முடைய குதிங்காலை நசுக்காதபடிக்கு நாம அவனை நசுக்கி போடுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அப்படின்னு சொன்னா நான் ஊழியம் செய்வேன். இந்த கடைசி நாட்கள்ல நான் அறிந்த சத்தியத்தை என்னோடு கூட பழகுற அனைவருக்கும் நான் சொல்லுவேன். இந்த கடைசி கால தூதை நான் முத்தூதை நான் எல்லாருக்கும் பறைசாற்றுவேன் என்கிற தீர்மானம் நாம் எடுக்க வேண்டும். அது மாத்திரமில்லை, நான் எந்த ஓய்வு நாள்லையும் எங்கேயும் நான் செல்ல மாட்டேன். ஆலயத்தில் நான் போய் சென்று தேவனை நான் தரிசிப்பேன், அவருடைய அன்பை ருசி பார்ப்பேன் என்கிற ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். முழங்கால் படியிட்டு ஆலயத்துக்கு நான் வாரத்துக்கு வரும்போது நான் போவேங்க. ஆனால் டெய்லியும் வீட்டில் இருக்கிறேன், தினம் 3 வேளை தானியேலை போல நான் முழங்கால் யுத்தம் நான் செய்வேன் ஆண்டவருக்கு. சாத்தான் என் குதிகாலை நசுக்குவது நான் விட மாட்டேன் என்ற தீர்மானத்தை எடுக்கணுங்க. அது மாத்திரமில்லை, ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. நான் அறிந்திருக்கிற சத்தியத்தில் நான் உறுதியாக இருப்பேன், நான் தவறி விழமாட்டேன், என் கால்களுக்கு என் பாதத்துக்கு வசனத்தை நான் வெளிச்சமாக போட்டு நான் வசனத்தின்படி நடப்பேன் என்கிற தீர்மானத்தை எடுக்கணும். அது மாத்திரமல்ல, ஒரு தாழ்மை நமக்கு வேணுங்க. பெருமை இருக்கக்கூடாது. கிறிஸ்து எப்படி எல்லா பாதங்களையும் பிடிச்சி கழுவுனாரோ அது போல ஒரு தாழ்மை நம்ம வாழ்க்கையில் வர வேண்டும் என்பதை பார்க்குறோம். பைபிள் படிக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவர் பிசாசுடைய கிரியைகளை அழிச்சாரு. உங்க மூலமாக, ஏன் மூலமாக சாத்தானின் தலையை நசுக்குவதற்கு ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். இந்த கடைசி நாட்களில் சாத்தான் தலையை நசுக்கிற பிள்ளைங்க தான் பரலோகத்துக்கு போக போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் சாத்தானை நசுக்கி கொண்டிருக்கீங்களா, அல்லது அவன் உங்கள் குதிங்காலை நசுக்கி உங்களை முடமாக்கி வைத்திருக்கிறானா என்பதை நம்ம சற்று எண்ணி பார்த்து, ஒருவேளை நான் முழங்கால் நம்முடைய பாதம், நம்முடைய குதிங்கால் நசுக்கப்பட்டு நாம் முடமாக இருப்போம் என்று நாம் உணர்ந்தால் நம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை மறுபடியும் புதுப்பிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை சாத்தானின் தலையை நசுக்குவதற்கு வேண்டிய பலத்தை கொடுத்து வழி நடத்துவாராக. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். இந்த இரவு நேரத்தில் ஒரு அருமையான ஒரு செய்தி நான் வழங்கிய போதகர்களுக்கு ஜெபக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வேளை முடிவு ஜெபத்தை நம் மத்தியில் இருக்கும் சகோதரி செல்வி சார்ல்ஸ் அவர்களை ஏறெடுக்குமாறு அழைக்கின்றேன். அதற்கு பின்பு ஆசீர்வாத ஜெபத்தை பாஸ்டர் எடுக்குமாறு சொல்கின்றேன்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறப்பா. பாவிகளாக எங்கள் மேல் நீங்க ஒரு இரக்கமாக இருக்கும்படியாக கூட ஜெபிக்கிறப்பா. உம்முடைய தாசன் மூலமாக ஆண்டவரே நல்ல ஒரு சத்தியத்தை நாங்க கேட்டோம்ப்பா. நாங்க எந்த நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்வை நீங்க எங்களுக்கு தந்தீங்கப்பா. அதற்காக நன்றி, நன்றி தகப்பனே. ஆமா ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே சாத்தானுடைய குதிங்கால நசுக்கிற பிள்ளைகளா இருக்கிறோமா, இல்ல சாத்தான் எங்களை நசுக்கிறவரா இருக்கிறாரா என்று யோசிக்க கிருபை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறப்பா. என் தேவனேப்பா, நிறைய காரியங்கள்ல நாங்கள் ஆண்டவரே அப்படிதான் காணப்படுகிறப்பா. அப்படி இல்லாதபடி இன்றைக்கு நல்ல ஒரு தீர்மானத்தை எடுக்கிறதுக்கு நீங்க கிருபை செய்யுங்கப்பா. நாங்க கொஞ்சம் பேரா இருந்தாலும் என் தேவன் இயேசப்பா சுதந்திரத்தை உதவி செய்யுங்கப்பா. இதுல இணைந்து இந்த சத்தியத்தை கேட்கறது கூட சாத்தானானவன் நெட்வொர்க்கு தடங்கள் வச்சு ஆண்டவரை சரியாக கேட்க விடாதபடி பண்றான் ஏசப்பா. ஆனாலும் நாங்கள் இதனை கேட்க வேண்டும் என்று ஆண்டவரை ஒரு சிலராக ஆண்டவரை கூடி இந்த சத்தியத்தை கேட்கறதுக்கு கிருபை செஞ்சீங்கப்பா. அதற்காக நன்றி, நன்றி தகப்பனே. நாங்க இந்த இடத்தை விட்டு கடந்து செல்லும் போது கேட்பதோடு விட்டு விடாதபடி அதை எங்களுடைய இருதய பலகையில் பதித்து நாங்கள் அதன்படி நடக்கவும் மற்றவர்களுக்கு அதை பறைசாற்றவும் ஆண்டவரே நீங்க கிருபை பாராட்டும்படியாக கூட ஜெபிக்கிறப்பா. எங்களையும் ஆண்டவரே எங்களுடைய குடும்பங்களையும் ஆண்டவரே அந்த பரலோகத்துக்கு நடத்துகிற பிள்ளைகளாக ஆண்டவரே அப்பா நீங்க எங்களை நடத்தும்படியாக நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. சாத்தான் எங்களை ஆண்டவரே நடத்தாதபடி ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளாக காணப்பட உதவி செய்யுங்கப்பா. ஆமா ஆண்டவரே, உங்களுடைய ஊழியத்தை நாங்க ஆண்டவரே நடந்து போய் எத்தனை பேருக்கு சொல்லுகிறோம் என்று ஆண்டவரே கேட்டார்கள் அப்பா. நாங்கள் அப்படி சோம்பலா இல்லாதபடியப்பா உடைய ஊழியத்தை அந்த சமாரியா நாட்டு பெண்ணை போல ஆண்டவரை குடத்தை வச்சுட்டு அந்த ஊர்ல போய் சொன்னது மாதிரி நாங்களும் ஆண்டவரே அப்பா சோதரங்க எங்களுடைய சுமைகளை இறக்கி வச்சுக்கிட்டு உம்முடைய சத்தியத்தை ஏந்தி கொண்டு செல்லத்தக்கதான கிருபையை, அந்த ஞானத்தை, அந்த புத்தியை, அந்த ஒப்பு கொடுத்தலை எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறப்பா. ஆமாண்டவரை, வந்த பிள்ளைகளையும் சத்தியத்தை சொல்லிக் கொடுத்த குடும்பங்களையும் நீங்க ஆசீர்வதித்து தரும்படியாக நாங்கள் செபிக்கிறப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் சிநேகமும் சமாதானமும் இன்றும் என்றும் சதா நாட்களிலும் விசேஷமாக இந்த இணைப்பில் இணைந்து சத்தியத்தை கேட்டு தீர்மானம் எடுத்திருக்கிற எல்லா பிள்ளைகளும் கூட என்றும்.